Hello friends, welcome to my DEEN channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணினீங்கன்னா நம்மளோட எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா, சூப்பரான lunch box ரெசிபி வெந்தய சாதம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி ப்ரெஷர் குக்கரில் செஞ்சிடலாங்க, ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். அது எப்படி செய்யுதுன்னு வாங்க பார்க்கலாம். முதல்ல அடுப்பு பற்ற வச்சுட்டு இந்த மாதிரி குக்கர் வச்சுருங்க. நான் ஏற்கனவே வந்து அரிசி கழுவிட்டு ஊற வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து வெந்தய சோறு தாளிச்சிக்கலாம். ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி அரிசி ஊற வச்சுருங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் சேர்த்திக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்திருங்க. நெய் இல்லைன்னா நீங்கள் 4 டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் கூட சேர்த்திக்கலாம். ரீஃபண்ட் ஆயில் கடலெண்ணெய் எந்த எண்ணெய் இருந்தாலும் பரவாயில்ல. நான் 2 டேபிள் ஸ்பூன் நெய், 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் சேர்த்திருக்கேன். எண்ணெய் நல்லா சூடு ஏறட்டும். நெய்யும் நல்லா உருகி வந்துருச்சுங்க. இப்போ வெந்தயம் 1 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்திருக்கேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்திருக்காங்க. இது ரெண்டும் லைட்டாக வந்து எண்ணெயில் வறுப்படட்டும். ரொம்ப வறுக்கணும்னு அவசியம் இல்லைங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு செவ செவன் வறுத்தா போதும். இல்லைன்னா கருகிடும், டக்குன்னு குயிக்காக கருக ஆரம்பிச்சிடும் வெந்தயம். இப்போ தாளிக்கிறதுக்கு பெரிய வெங்காயம் 1 எடுத்து வச்சுருக்கேன். காரத்துக்கு பச்சை மிளகா உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இது காரம் கம்மியாக இருக்குன்றதுனால நான் ஒரு 10 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். காரம் அதிகமாக இருந்தால் நீங்கள் ஒரு 3-4 எடுத்துக்கலாம் போதும். பெரிய வெங்காயம் 1 நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா வெங்காயத்தை வதக்கி விடுங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கி விடுங்க. ரொம்ப சவக்க வதங்கணும்னு அவசியம் இல்லைங்க. ஒரு கண்ணாடி பதம் இருந்தால் போதும். இப்போ இதுக்கு உப்பு போட்டுக்கலாம். அதாவது ஒரு அரைப்படி அரிசி போட்டிருக்கிறதுனால உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு சேர்த்திருந்தேன். இப்போ பச்சை மிளகாவும் இதிலே சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்திக்கலாம். அதாவது அரை டீஸ்பூன் அளவுக்கு பூண்டு பேஸ்ட்டும் அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பேஸ்ட்டு. இது சின்ன டீஸ்பூனால் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திருக்கேன். இப்போ இஞ்சி பூண்டு பச்சை வாசம் போகிற அளவுக்கு ஒரு 10 செகண்ட் போல் நல்லா வதக்கி விடுங்க. வதக்கி விட்ட பிறகு கொத்தமல்லி புதினா நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். புதினா வந்து கொஞ்சமாக சேர்த்திக்கோங்க. கொத்தமல்லி இன்னொரு பங்கு அதிகமாக சேர்த்திக்கலாம். சும்மா ஒரு கொத்து 2 கொத்து மாதிரி பொடியாக கட் பண்ணி கழுவி எடுத்து வச்சுருந்தேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கெட்டி தயிர் சேர்த்திருக்கேன். தயிர் எதுக்காக சேர்த்துறோன்னா நல்லா அந்த சாதம் வந்து கொஞ்சம் சாஃப்ட்னஸ்ஸாக இருக்கும், அதுக்காக தான். 1 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்திருக்கேன். வெந்தய சாதத்துக்கு மஞ்சத்தூள் சேர்த்தினிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், பார்க்குறதுக்கு நல்லா கலராகவும் இருக்கும். வேறு எந்த ஃபுட் கலரும் சேர்த்தணும்னு அவசியம் இல்லை. இப்போ பாருங்கள், இதுதாங்க ஒரு படி, அதாவது அந்த அரக்கா படின்னு சொல்லுவோம். அதில் ஒரு படி அரிசி நான் அளந்து எடுத்திருக்கேன். இதுக்கு மெஷர்மெண்ட்டு தான் நான் கொடுத்துட்ருக்கேன். இதுக்கு ஒரு படிக்கு 2 படி தண்ணி அளந்து ஊற்றிக்கலாங்க.
ஏன்னா நம்ம குக்கரில் செய்கிறதுனால 2 படி தண்ணி அளந்து ஊற்றிடுங்க. இப்போ பாருங்கள், நான் ஏற்கனவே உப்பு சேர்த்திருக்கேன். உப்பு பார்த்து செக் பண்ணிக்கோங்க. கம்மியாக இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்திக்கலாம். இப்போ தண்ணி கொதி வரட்டுங்க. நல்லா ஒரு தடவை கலந்து விட்டு தண்ணி கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். நல்லா கொதித்து வரணும். ஒரு தட்டு வேணால் கூட போட்டு மூடி வச்சுருங்க. நான் பொங்கி வந்துடும்ன்றதுனால நான் தட்டு போடலை. பாருங்கள், நல்லா கொதி வந்துட்டுருக்கு. இப்போ அரிசி வந்து நல்லா கழுவிட்டு நான் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுருந்தேன். இப்போ தண்ணியை வடிச்சிட்டேன். வடிச்சிட்டு இதை வந்து அப்படியே ஃபுல்லாக சேர்த்திடுறேன். இன்றைக்கி வந்து வெந்தய சாதத்துக்கு வந்து நான் நார்மலாக நம்ம வீட்டில் எப்போவுமே சமைக்கிற பொன்னி புழுங்கல் அரிசி தாங்க நான் இன்றைக்கி சமைச்சிட்ருக்கேன். அதிலே நீங்கள் செய்யலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் உங்களுக்கு இது பிடிக்கலன்னா நீங்கள் பாசுமதி ரைஸு, அப்புறம் வந்து பிரியாணி ரைஸ் இதில் கூட நீங்கள் செய்யலாங்க. இப்போ ஒரு தடவை கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுருங்க. உப்பு பத்தலைன்னா பார்த்து செக் பண்ணிக்கோங்க. எனக்கு போட்டிருக்களவே கரெக்டாக இருக்குது. உங்களுக்கு பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் நீங்கள் சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போது குக்கர் மூடி போட்டுடலாம். மூடி போட்டுட்டு விசில் போட்டுடலாங்க. ஒரு 2 விசில் வரட்டுங்க. 2 விசில் வந்த பிறகு அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. 2 விசில் வந்த பிறகு அடுப்பு ஆஃப் பண்ணி ஃபுல்லாக ஒரு 10 நிமிஷம் தம்மான பிறகு தான் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கணும். பாருங்கள், 2 விசில் வந்து ஒரு 10 நிமிஷம் போல் நல்லா தம் ஆகிடுச்சி. விசில் ஃபுல்லாக ஏர் ஃபுல்லாக ரிலீஸ் ஆகிடுச்சி. இப்போ ஓப்பன் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. சூப்பராக டக்குன்னு ஈஸியாக செஞ்சிட்டோம். ஒரு கரண்டி வச்சு நல்லா ஒரு தடவை பெரட்டி விட்டுருங்க. பிள்ளைங்களுக்கு ஈஸியாக டக்குன்னு செஞ்சு கொடுத்துடலாம் lunch box ரெசிபியாக. இதை ஒரு பிளேட்டில் சர்வ் பண்ணிவிட்டு பார்க்கலாங்க. பாருங்கள், இன்றைக்கி வந்து நான் சைட் டிஷ்ஷாக புதினா சட்னி செஞ்சுருக்கேன். இதுக்கு நீங்கள் பிரண்டை சட்னி, கொத்தமல்லி சட்னி, அப்புறம் வந்து ஊறுகாய், பூண்டு ஊறுகாய் இதெல்லாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக அருமையாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம DEEN சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.